சந்திரன், ஞாயிறு, கதிரவன், பரிதி. ஏன்? ஆ சந்திரன் மட்டும் நிலவை குறிக்குது, ஞாயிறு, கதிரவன், பரிதியெல்லாம் சூரியனை குறிக்குது. சரி, தேர்ப்படை, யானைப்படை, கப்பற்படை, குதிரைப்படை. கப்பற்படை. அப்போ நமக்கு என்ன தெரியணும்? நாற்படை. நாற்படைகள்னால் என்னன்னு தெரியணும். நாற்படை எப்படி வரிசையாக சொல்கிறதுன்னு தெரியணும். தொகைச்சொல் எப்போவுமே வரிசையாக சொல்லி பழகணும். ஒரு போருக்கு போகிறாங்க, மன்னர் படை சூழ போகிறாருன்னா முன்னாடி போகிறது எது போகும்? முன்னாடி போகிறதே தேர்ப்படை போயிருமா? முன்னாடி போகிறது எது போதும்? காலார்படை. காலார்படை. காலார்படைக்கு பின்னாடி குதிரைப்படை, குதிரைப்படைக்கு பின்னாடி யானைப்படை, யானைப்படைக்கு பின்னாடி தேர்ப்படை. நீங்கள் வரிசைப்படி பாருங்க, அந்த உயரப்படி பாருங்க, இதான் குழு உயரம். காலார்படை அப்படின்னா மனிதர்கள் உயரம், குதிரைனா கொஞ்சம் உயரமாக இருக்கும், குதிரைக்கு மேலே கொஞ்சம் உயரம் யானை, யானையை விட கொஞ்சம் உயரம் தேர். இதுதான் அந்த நாற்படைகள். இங்கே இதில் உள்ளதை படிச்சோமோ அந்த நாற்படைகள் அப்படின்னா தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, சம்பந்தம் இல்லாமல் கப்பற்படை, பாக்கி மூணும் தரைப்படை, இது மட்டும் கப் கடற்படை, கப்பற்படை அப்படின்னு இருக்குது. அது வேறுபட்டது. திருக்குறள், திருவள்ளுவர் சரியா தப்பா? சரி. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், கலிங்கத்துப்பரணி மாணிக்கவாசகர். யாரு? ஜெயங்கொண்டார். கலிங்கத்துப்பரணி யாரு? ஜெயங்கொண்டார். திருச்சிற்றம்பல கோவை அவர் தான் மாணிக்கவாசகர். திருச்சிற்றம்பல கோவை தான் யார்? மாணிக்கவாசகர். இது இங்கே மங்கை, மடந்தை, அறிவை, கிழவன் எப்படியெல்லாம் ஒன்று சேர்க்குறாங்க பாருங்க. பொருந்தாச்சொல் மங்கை, மடந்தை, அறிவை, கிழவன். ஏன் வேறுபடுது கிழவன் அப்படின்னா, ஆ அப்போ நமக்கு என்ன தெரியணும்னா பெண் பருவங்கள், பெண்பால் பருவங்கள்னு சொல்கிறாங்கல்ல, எத்தனை, என்னென்ன? முதல்ல என்ன? பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். நல்லா கவனிங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். இதான் வரிசை. வாங்க. பேரிளம்பெண், பேர் இளம் பெண். இலக்கியத்தில் கிழவின்னு சொல்லிடக்கூடாது, அதனால ரொம்ப நாசுக்காக எப்படி சொல்கிறாங்க? பேரிளம்பெண் சொல்கிறாங்க. ரொம்ப நாற்பது வயசுக்கு மேலே தான் பேரிளம்பெண். அப்போ அதுக்கடையில் நீங்கள் வரிசைப்படுத்திக்கணும். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். இந்த தொகைச்சொல் இது தெரிஞ்சிச்சுன்னா இந்த வினாவுக்கு நம்ம விடை எழுதலாம். அப்படி தான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பொருந்தாச்சொல் பார்த்துட்டோம். யாமம், வைகறை, ஏற்பாடு, மார்கழி. மார்கழி அதே ஸ்டைல் கொஸ்டின் தான். பொருந்தாச்சொல் சிலப்பதிகாரம், குண்டலகேசி, வளையாபதி, திருவாசகம். திருவாசகம்.
பரணி உலா கோவை பழமொழி. பரணி உலா கோவை பழமொழி. ஏன் பழமொழி வேறுபடுது? மித் மித்ததெல்லாம் என்ன? சிற்றிலக்கியங்கள். மித்ததெல்லாம் என்னது? சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள் எத்தனை வகை? தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள். தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் யாவும் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, பாணன் பாடினி ஆப்ஷன் ஏயில் பாணன் பாடினி, பியில் ஆயர் ஆய்ச்சியர், சியில் குறவன் குரத்தி, டியில் பரதர் உலத்தி. பரதன் பரத்தையர்னு வரணும், உலத்தின்னு சம்மந்தம் இல்லாமல் கொண்டா மருதத்திணைக்கு உள்ளதை கொண்டாந்துருக்காங்க. அப்போ அதுதான் சரி. அதுக்கப்புறம் பொருந்தா சொல்லை தேர்க. வித்தியாசமாக இருக்குது. காலை மாலை நண்பகல். இங்கே பாருங்க, இப்படி சொல்லியிருக்காங்க. காலை காலை நண்பகல் ஏற்பாடு. ஆ அப்போ இது இந்த வித்தியாசமும் தெரியணும், லகர வேறுபாடும் தெரியணும். அதுக்கப்புறம் தமிழ், மலையாளம், இந்தி, தெலுங்கு வேறுபட்டதை எழுதுகங்கிறாங்க. தெலுங்கு, இந்தி, இந்தி தானா? எப்படி? அதான் சரி. தமிழ், மலையாளம், தெலுங்கு மூணு திராவிட மொழிகள். ஹிந்திங்கிறது இல்லை, அது ஒரு திராவிட மொழி இல்லை. பண்ணி சொல்லுங்கள் எனக்கு. அடுத்து பாருங்க, இப்போ இல்லை. பாரதியார், பாரதிதாசனார், தாகூர், சுரதா. பாரதியார், பாரதிதாசனார், தாகூர், சுரதா. ஏன் அப்படி சொல்ற விடை சரி, தொடர்படுத்தி சொன்னா தான் நம்ம படிக்கிறோம்னு அர்த்தம். தமிழ் புலவர்கள் மற்ற பேர்லாம் சரிதான். மற்ற மூணு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். தாகூர் எங்கே? மேற்கு வங்காளம், வங்கம், மேற்கு வங்காளம் வங்க கவிஞர் அவர். சரியா? ஆமாம். கீதாஞ்சலி, கீதாஞ்சலி எழுதின தாகூர். ஆமாம், பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அறம், மாங்கனி, பொருள், இன்பம். அறம், பொருள், இன்பம் முப்பால் அப்படிங்கிறதுல ஒன்று வந்து மாங்கனி சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. திங்கள், மார்கழி, சனி, வியாழன். திங்கள் ஏன்? மார்கழி மட்டும்தான் மாதம், பாக்கியெல்லாம் என்னது? கிழமை, கிழமை அது மாதிரி கொடுத்துருக்காங்க. பிரம்மன், சிவன், திருமால், முருகன். ஏன்?
முருகன் மட்டும்தான் நமக்கு பிடிச்ச கடவுளா? ஆ படைத்தல், திருமால் காத்தல், சிவன் அழித்தல். ஆனால் முருகன் அப்படிங்கிறது தமிழ் கடவுள் நம்ம சொல்கிறோம், அதுதான் வேறுபட்டது. பொருந்தா சொல்லை தேர்க. மாம்பழம், மாதுளம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம். ஏற்கனவே கத்தரிக்காய் வச்சோமா வச்சுருந்தாங்க. இந்த பாருங்களே, எத்தனை தடவை கேட்பாங்க அதை. மா, பலா, வாழை, கோதுமை. கோதுமை. அது மாதிரி சிறுமை, வெண்மை, பசுமை, நீலம். சிறுமை சிறுமை, வெண்மை, பசுமை, நீலம். பாரி, ஔவை, பேகன், ஓரி. ஔவை, அவ்வளோதான். குறிஞ்சி, வெட்சி, கரந்தை, நொச்சி. குறிஞ்சி, வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சிலாம் அங்கிட்டு வந்துடுது. அதாவது செய்தி ஒன்று தான், அதை வேறு வேறு மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இளவேனில், கார்காலம், கூதிர், யாமம். யாமம். ஆயுத குறுக்கம், இடை குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம். இடை குறுக்கம்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? குறுக்கம் எத்தனை வகைப்படும்? என்னென்ன? ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். குறுக்கம் எத்தனை? நாலு குறுக்கம், சரியா? அளபடை எத்தனை? உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை எத்தனை? மூணு. என்னென்ன? செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. ஓகே. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறி. ஆந்தை, ராமன், கர்ணன், கண்ணகி. ஆந்தை, ஆமாம். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறி. திருப்பூர், கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு. ஏன்? மற்ற மூணுமே வந்து கோடை வாசஸ்தலம் மாதிரி மலைவாழிடங்கள், டூரிஸ்ட் பிளேஸு. திருப்பூர் வந்து ஒரு தொழில் நகரம், அதை கொண்டே உள்ளே சேர்த்துருக்காங்க. பொருந்தா சொல்லை தேர்க. நளவெண்பா, குறவஞ்சி, பிள்ளைத்தமிழ், உலா. நளவெண்பா, நளவெண்பா, குறவஞ்சி, பிள்ளைத்தமிழ், உலா. ஏன்? வெரி குட், அவ்வளோதான். இந்த நளவெண்பாவை தவிர குற்றால குறவஞ்சி, உலா, பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் எதில் வந்துடும்? சிற்றிலக்கியங்களில் வந்துடும். நளவெண்பா சிற்றிலக்கியங்களில் வராது. யோசிச்சு தான் அடிக்கணும். அது அடுத்து பாருங்க, பொருந்தா சொல். ரகுநாத சேதுபதி, அனந்த கவிராயர், சர்க்கரை புலவர், சவ்வாது புலவர். ரகுநாத சேதுபதி, அனந்த கவிராயர், சர்க்கரை புலவர், சவ்வாது புலவர். ஏன் ரகுநாத சேதுபதி?
ரகுநாத சேதுபதி தான் விடை. ஏன் அப்படின்னா அனந்த கவிராயர், சர்க்கரை புலவர், சவ்வாது புலவர்லாம் புலவர்கள். இவங்க மூணு பேருமே புலவர்கள். அவர் ரகுநாத சேதுபதிங்கிறது மன்னர், மன்னரும் புலவர்களும். அடுத்து வைகறை, யாமம், ஏற்பாடு, கூதிர். கூதிர். செயின், செய்ய, செய்யர், செய்து. நல்ல கொஷின். செயின், செய்யர், செயின், செய்ய, செய்யர், செய்து. வேறுபட்டது எது? செயின், செய்ய, செய்யர். செய்க அப்படின்லாம் படிச்சிருக்கோம்ல. வாழ்க, வெல்க, ஒளிக, இதெல்லாம் இலக்கண குறிப்பு என்ன? வியங்கோள் வினைமுற்று விகுதி. வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எது எது? கா, இய, இயர். இந்த இடத்துல இயர், இய, இந்த இடத்துல செய்தல், செய்யின்னா செய்கிறது. இதை இந்த இடத்துல கா தான் நம்ம வச்சுக்கணும். கா, இய, இயர். தூ செய்துங்கிறது வராது. அப்போ மூன்றுமே என்னன்னா வியங்கோள் வினைமுற்றுக்கான விகுதிகள் வரும். சரியா? ஆனால் இந்த செய்து அப்படிங்கிறது வராது. செய்துங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு என்ன? வினையச்சம். செய்து வந்தான், செய்து நின்றான், செய்து தூங்கினான், செய்து போனான். ஏதோ ஒரு வினைச்சொல்லை வச்சா தானே செட் ஆகுது. அப்போ இது வினையச்சம். இது மட்டும்தான் வேறுபடுது. அடுத்து கருமை, இளமை, செம்மை, பசுமை. இளமை. பொருந்தா சொல்லை கண்டறி. கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், காவடியாட்டம். கோலாட்டம், கும்மியாட்டம், நம்மளை ஆட்டம் போட வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? ஆமாம், இப்படி தான் பண்ணுவாங்க. வேறுபட்டது எது? அதாவது பொருந்தா சொல்லை கண்டறி. கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், காவடியாட்டம். கும்மியாட்டமா? காரணம் என்ன? கும்மியாட்டம் நாட்டுப்புறங்களில் வராதா? சொன்ன விடையும் சரி, கும்மி தான் ஆன்சர். கும்மி தான் வேறுபட்டது. கும்மி அது கும்மிக்கு பொருள் இல்லையா? கையிலே சும்மா ஆடுறாங்க. இப்போ அநேகமாக கர்ச்சிப்பு வச்சு ஆடுறாங்க, கைக்குட்டை வச்சு ஆடுறாங்க.
சரி, இப்போ என்னன்னாக்க கோலாட்டம்னா கோல் வேணும், கரகாட்டம்னா கரகம் குடம் அந்த செம்பு வேணும், அது மாதிரி காவடி ஆட்டம்னா காவடி வேணும், கும்மி ஆட்டம்ங்கிறது ஆணும் பெண்ணும் சேர்ந்து கூட விளையாடலாம். அப்படி இந்த ஒயிலாட்டம் கிட்டத்தட்ட ஒயிலாட்டம் மாதிரி கும்மி ஆட்டமும் ஒரு கலை. கும்மி தான் வேறுபடுது. ஆமாம், இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம ஏமாந்துடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பொருந்தாச்சொல். ஐயம், புலி, பூமி, உலகம். ஐயம், புவி, புவி, பூமி, உலகம். ஏன்? ஆமாம், புவி, பூமி, உலகம் எல்லாம் ஒரே பொருளை குறிக்கிறது. ஆனால் ஐயம் அப்படிங்கிறது அது சந்தேகம் இல்லை, சந்தேகம். ஐயம் சந்தேகப்படுறது, ஐயப்படுறது அப்படிங்கிறோம்ல, அது வினைச்சொல். ஆமாம், இது மட்டும்தான் வினைச்சொல். இதெல்லாம் பொருட்பெயர் அப்படி வச்சுக்கலாம், அப்படி கூட சொல்லலாம். அது மாதிரி ஓம்பல், பேணுதல், சமைத்தல், பாதுகாத்தல். புரியுதான் பாருங்க. ஓம்பல், பேணுதல், சமைத்தல், பாதுகாத்தல். ஏன்? ஆமாம், மற்ற மூணுமே பாருங்க. ஓம்புதல் அப்படின்னாலும் பேணுதல் அப்படின்னாலும் பாதுகாத்தல் அப்படின்னாலும் ஒன்று தான். ஓம்பல், பேணுதல், பாதுகாத்தல், பாதுகாத்தல், பராமரித்தல், இதெல்லாமே ஒன்று தான். ஆனால் சமைத்தல் அப்படிங்கிறது அது இல்லை, வேறுபட்டது. பிழை, அல்லல், துன்பம், துயரம். பிழை ஏன்னா அல்லல், துன்பம், துயரம் மூன்றுக்குமே ஒரு பொருள் தான். சரியா? அடுத்தது பாருங்க. கருமை, வெண்மை, செம்மை, தாய்மை. கருமை, செம்மை, வெண்மை எல்லாம் பண்பு. தாய்மை அப்படிங்கிறது வித்தியாசமானது, தாய்மை. அதுக்கப்புறம் பகுதி, விகுதி, எதுகை, இடைநிலை. எதுகை ஏன்னா மற்ற மூணும் பகுபத உறுப்பு. பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை இதெல்லாம் பகுபத உறுப்பு. ஆனால் எதுகை மோனைங்கிறது எதில் வந்துடும்? தொடை நயம் சொல்லுவோம்ல, எதுகை மோனை அது அதில் வந்துடும், வித்தியாசமானது. அடுத்து சிலப்பதிகாரம், நீலகேசி, மணிமேகலை, வளையாபதி. நீலகேசி ஏன்? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதிலாம் எதில் வந்துடும்? ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அப்போ ஐஞ்சிருங்காப்பியங்கள் ஒன்றொன்னா யாராவது அஞ்சும் ஒரே ஆள், ஒரே ஆள் அஞ்சையும். நம்ம இருபது பேர் சேர்ந்து அஞ்சை சொல்லக்கூடாது. யாராவது சொல்லி பார்த்துட்டு கூட சொல்லலாம். நீங்கள் சொல்லணுமே. யசோதா காவியம் எல்லாருமே தெரிஞ்சுக்க. யசோதா காவியம், நாககுமார காவியம், உதயனகுமார காவியம், நீலகேசி, சூளாமணி. நீலகேசி. இப்போ கேட்டுட்டு நான் கே இப்போ சொன்னதை கேட்டேன், நான் திரும்ப சொல்கிறேன் யாராவது அப்படிங்கிறவங்க.
நீலகேசி, சூளாமணி, உதயகுமாரன காவியம், நாககுமாரன காவியம்,
ஆ சூளாமணி, சூளாமணி தானே சொல்லலை நீங்கள்?
யசோதர காவியம்.
ஓ, யசோதரா. மறுபடியும் சொல்லுங்கள். யசோதரா காவியம், நீலகேசி, உதயகுமார காவியம், சூளாமணி, நாககுமார காவியம். மாற்றி மாற்றி சொன்னாலும் பரவாயில்ல, அஞ்சு வந்துடணும். இதில் எது தர்க்க நூல்? நீலகேசி. இதில் எது தர்க்க நூல்? நீலகேசி. எதிர்பார்க்குற கொஸ்டின் இது. இந்த ஐஞ்சிருங்காப்பியத்தில் எது தர்க்க நூல் அப்படிம்பாங்க. சரியா? தர்க்க நூல். மறுபடியும் ஒரு தடவை சொல்லி பார்ப்போமா? ஆ நாக நாககுமார காவியம், யசோதா காவியம், உதயனகுமார காவியம், நீலகேசி, சூளாமணி. நீலகேசி, சூளாமணி. ஞாபகம் வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. அடுத்து பாருங்க, எப்படி கேள்வியை பாருங்க. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாக்கு, மூக்கு, மெய், வாய். பாக்கு, மூக்கு, மெய், வாய். ஏன் பாக்கு மட்டும் திங்கிறது? ஆமாம், மூக்கு, மெய், வாய். இந்த மூக்கு மெய் வாயெல்லாம் எதில் சேர்க்கலாம்? ஐ ஐம்பொறி. ஐம்பொறிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஐம்பொறிகள். அதென்ன ஐம்பொறிகள்? மெய், முதல்ல மெய், வாய், மூக்கு, கண், கண், செவி. மெய், வாய், மூக்கு, கண், செவி. இது இது அஞ்சுமே வந்து ஐம்பொறி, ஐம்பொறி. ஆனால் ஐம்புலன் வேற. ஐம்புலன், ஐம்புலன்கள். நீங்கள் வர்ற கேள்வி வந்து ஐம்பொறியா ஐம்புலனான்னு பார்த்துக்கிறங்க. ஏன்னா இதுதான் ஐம்பொறி, ஐந்து பொறிகள், ஐந்து எந்திரங்கள் பொறி. இந்த ஐந்து எந்திரங்களால் செய்யப்படக்கூடிய வேலை தான் புலன். அப்போ மெயினாக உணர், அதாவது எந்த உணர்? தொடு உணர்வு, தொடு உணர்வு. வாய் சுவை, சுவை உணர்வு. மூக்கு நுகர் உணர்வு. கண் பார்வை உணர்வு. செவி கேட்டல், கேட்டல். ரொம்ப மைனூட்டாக நீங்கள் இது தெளிவாக தெரிஞ்சாதான். நீங்கள் வாட்டுக்கு அவன் ஐம்பொறி கேட்பான், நம்ம ஐம்புலனை போய் குறிச்சு வச்சுட்டு வந்துடுவோம். ஐம்புலன்கள் வேறு, ஐம்பொறி வேறு, மறந்துடக்கூடாது.
ஐந்து பொறி நம்ம உடம்புல இருக்கிறது. ஐந்து புலன்கள் உணர்றது, உணரக்கூடிய இது பார்த்துக்கணும். பொருந்தா சொல்லை கண்டறிக. நிலம், காற்று, நீர், மனிதர். மனிதர்.